வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 7 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் வருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் 800 அடி கிடைக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. தார் ரோடு ஃபேஸில் குறைந்த விலையில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தகர ஷீட் போட்ட ஒரு ரூம் ஒன்று இருக்குதுங்க. வாஸ்துப்படி குபேர மூலையில் ரூம் வந்துருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 80% மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு 20% மரம் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 வருடமான மரம்ங்க. எல்லாமே பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவிலும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 போர்வெல் இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 7000 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. மீதி இருக்கிற 20% தென்னை மரமும் காப்புக்கு வரும்போது நம்மளுக்கு 10,000 தேங்காய் வரைக்கும் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வளர்த்தி மரம்ங்க, சின்ன மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க.
செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா 55 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் தென்னந்தோப்பே பார்த்தீங்கன்னா 52 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. அதிலிருந்து நம்ம குறைச்சி பேசலாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நம்ம ஃபென்சிங் போடுறா இருந்தால் ரெண்டு சைடு மட்டும் போட்டால் போதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தார் ரோடு ஃபேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.